ஸ்ரீயின் நிலைமைக்கு உண்மையான காரணம் தெரியவில்லை. பல கனவுகளுடன் வாழ்ந்து மறைந்த மனோஜ் போலவே ஸ்ரீக்கும் நிறைய கனவுகள் இருந்திருக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்காமல் போயிருக்கலாம் என்று மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா கூறியிருக்கிறார். நடிகர் ஸ்ரீயின் வீடியோவை யார் எடுத்தது, யார் சோசியல் மீடியாவில் பதிவிட்டது, அதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை என்றும் சேகுவாரா தெரிவித்துள்ளார். மேலாடை அணியாமல் வெள்ளை நிற தலைமுடியை நீளமாக வளர்த்துவிட்டு நடிகர் ஸ்ரீயின் சில வீடியோக்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இந்த வீடியோ அனைவருக்கும் அதிர்ச்சியை தந்தாலும் குழப்பம் மற்றும் சந்தேகத்தையும் சேர்த்து தந்துள்ளது. ஒருவேளை ஸ்ரீ பாலின அறுவை சிகிச்சை செய்து கொண்டாரா, கஞ்சா போதைக்கு அடிமையாகி விட்டாரா, மன அழுத்தம் அதிகமாகிவிட்டதா என்றெல்லாம் பல கேள்விகளை இணையவாசிகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது ஸ்ரீயின் இந்த நிலைமைக்கு யார் காரணம் என்று அவரே சொல்லியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதாவது அவர் இன்ஸ்டாகிராம் பேஜில் 2024 ஜூலையில் இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. அந்த ஒரு போஸ்ட்டில் என்ன போட்டிருக்காருன்னா, பொட்டான்சியல் ஸ்டுடியோ சப் என்ற நிறுவனத்திற்காக இறுகப்பற்று படத்தெல்லாம் நடித்தது ரொம்ப வெறுப்பாக இருக்குது. அந்த நிறுவனமும் சரி, அதில் இருக்கிற எம்ப்ளாயிஸும் சரி, ரொம்ப டிகஸ்டிங்கானவங்க. நடித்த ஒரு ஆக்டருக்கு அவங்களால ஆன் டைமில் பேமெண்ட் கூட பண்ண முடியலை. நீங்களாம் ஒரு கோ ப்ரொடியூசர் வேறு ஆகியிருக்கீங்க. வில்லம்பு படம் மூலியமாக நடந்த ஒரு டிகஸ்டிங்கான அசோசியேஷன் இது. நான் தான் இடியட் மாதிரி என்னோடய சேலரி வந்துடும்னு நம்பிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு போஸ்ட்டில் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்ட்டுக்கு கீழே அவங்க கசின் சிஸ்டர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, ஸ்ரீ என்னோட கசின் தான், அவன் சைக்காட்ரிஸ்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கான், சில மாதமாகவே மென்டலி அன்ஸ்டேபிளாக இருந்தான். இவன் கடைசியாக நடித்த இறுகப்பற்று படத்துக்காக சேலரி ப்ராப்பராக கொடுக்கல. ஸோ அதனால் இவன் மேலே தப்பான அலிகேஷன் வைக்காதீங்க. அவனோட ஃபேமிலி அவனை ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்களோட ஃபேமிலியும் ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஸோ அவனோட சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டிருந்தாங்க. பட் ஸ்ரீ ரொம்ப பாவம். ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப சாஃப்டான பர்சன். பிக் பாஸில் அவரால் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஸோ அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சென்சிட்டிவான பர்சன். இவர் இது வரைக்கும் 6 படங்களை நடிச்சிருக்காரு. அதில் மாநகரம், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், வழக்கு எண் மற்றும் இறுகப்பற்று என 4 படங்களும் வேறு லெவல் படங்கள். ஸோ நாலும் தரமான படங்கள் கிடைச்சும் அதுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கல என்பது ஒரு பெரிய மனவலி. இதில் சம்பளத்தையும் ஏமாத்தினா கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவார் தான். ஸோ இவருக்கு லோகேஷ் கனகராஜ் மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ணி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணி வேறு ரெக்கவரி பண்ணணும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம்.